So please subscribe to Kalakkal Cinema, share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், விஷ்ணுவர்தன் ட்வீட் போட்டிருக்காரு. அது வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. Yes, wow, 12 years of Billa, what a journey, feel like yesterday, still fresh in my heart. My journey with collaboration with Ajith sir is the first time, so thank you so much sir and thank you and cast and crew entire team for the அப்படின்னு சொல்லி அப்படியே அவங்க அன்பை வந்து ட்வீட் மூலமா தெரிவிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் கொலாபரேஷன்லயே வேற லெவல் படத்தை வந்து கொடுத்திருப்பாரு நம்ம விஷ்ணுவர்தன். ஸோ அவருக்கான வாழ்த்துக்கள் வந்து நிறைய பேர் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு 12 வருஷம் ஜேர்னிக்கு அப்புறமா அந்த படத்தை பத்தி பேசுறோம் அப்படின்னா அந்த படம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது இதுலயே தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்ல, அந்த படத்தை எடுக்கிறதுக்கே ஒரு மிகப்பெரிய தைரியம் வேணும். ஏன் அப்படின்னா வந்து ரஜினி சாரோட படம், அந்த படத்தை ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா வேற வச்சு எடிட் பண்ணலாம் அப்படின்னா நம்ம அஜித் சாரை சூஸ் பண்ணாரு. அந்த படத்தை வச்சு சக்சஸ்ஃபுல்லும் கொடுத்திருக்காரு அப்படின்னும் போது பெரிய கட்ஸ் வந்திருக்கு. அந்த கட்ஸ் தான் இந்த வெற்றிக்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து அடுத்த ஃபேவரட்டான அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம Darbar படம் பொங்கலுக்காகவே ஸ்பெஷலா வந்து நேர்ந்து விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து வெறித்தனமா ரசிகர்லாம் காத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தோட எது வந்தாலும் காலிப்பா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது என்ன நிறைய படங்களும் அந்த டைம்ல கரெக்டா கிளாஷ் ஆகுது. என்னென்ன படங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஹிந்தில தான்ஹாஜி த அன்சங் வாரியர் அப்படின்ற ஒரு படம் வந்து கிளாஷ் ஆகுது. அதுக்கப்புறம் சப்பாக் அப்படின்ற ஒரு படமும், அப்புறம் தெலுங்குல பாத்தீங்க அப்படின்னா சரிலே நேரு நீவுகாரு அப்படின்ற ஒரு படமும், அதுக்கப்புறம் அளவை குந்த புறமலவ் அப்படின்னு சொல்லி ஒரு படமும், அப்புறம் Darbar வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ ரெஸ்ட் ஆஃப் the படங்கள்லாம் பாத்தீங்கன்னா பொங்கல் 2020 இருந்து ஜனவரி 15 and 16 release ஆகுது அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. தொடர்ந்து நம்ம இந்த மாசம் பாத்தீங்க அப்படின்னா முடிய போகுது டிசம்பர் மாசம். அதுலயும் வந்து இதுக்கப்புறமா தான் படம் ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் நிறைய படங்கள் இருக்கு. கிறிஸ்துமஸ் ஸ்பெஷலா பாத்தீங்க அப்படின்னா டிசம்பர் 27ஆம் தேதி நிறைய படம் ரிலீஸ் ஆகுது. அது என்னென்ன லிஸ்ட்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சைக்கோ, எஸ், இந்த படம் அதிகமான எதிர்பார்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா V1 murder case அப்படின்ற ஒரு படம், அப்புறம் பஞ்சராட்சரம், நான் அவளை சந்தித்த போது அப்படின்ற ஒரு படம், அதோ அந்த பறவை போல அப்படின்ற படம், அப்புறம் அவனே ஸ்ரீமன் நாராயணா அப்படின்னு சொல்லி டப்பிங் படம். இவ்வளவு படங்களும் பாத்தீங்க அப்படின்னா 27ஆம் தேதி டிசம்பர் மாசம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இது எல்லா படங்களுமே பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா கிறிஸ்துமஸ் ஸ்பெஷலா அமைய போகுதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான நிறைய சினிமா அப்டேட்ஸ் என்னென்ன படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஆர்வம் இருக்கா கண்டிப்பா நீங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ரெகுலரா அப்டேட்ஸ் எல்லாம் கேட்டுட்டே இருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்றீங்க. டாடா பாய்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டிருக்கும். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்பி படத்தோட இயக்குனர் பேர் என்ன, அதான் கேள்வி. Option A Seeman, option B Siddique, option C Jeethu Joseph, option D Pandiraj. So இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. ஸோ அனுப்பிட்டீங்க அப்படின்னா வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணுங்க.
தமிழ்நாடு வந்து நாடுன்னு இருக்கிறதுனால அது ஒரு நாடாயிடாது. விஜய் கிறிஸ்டியன் நினைச்சா பார்க்குறோம் கிடையாது. விஜய் ஒரு ரஜினி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? ரஜினி பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? ராதாரவி Nayanthara வை மறைமுகமாக கேலி செய்ததற்கு கட்சியை விட்டு எடுத்தான்.
விஜய்க்கும் அந்த கட்டமைப்பு சரியா வச்சிருக்காரு. அஜித் ஏன் அரசியலுக்கு வரணும்னு நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு ரசிகர் மன்றமே வேண்டாம்னு சொன்னவர் தானே அவரு.